Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு டெய்லி ருட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாப்பி நியூஸும் இருக்குது. கண்டிப்பாக நான் அது உங்கள் கூட ஷேர் பண்ணி பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த ஹாப்பி நியூஸ் வந்ததே வந்து உங்களால் தான். சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. என்னங்கிறது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வீடியோ வீடியோ எண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்றைக்கு நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் ஆகிட்ருக்கோம். என்னால் வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போஸ்ட் பண்ண முடியல. சுச்சுவேஷன் கொஞ்சம் வீட்டில் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறதுனாலே என்னால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க முடியல. அப்பாவுக்கு தீபாவளி அப்போல்லாமே உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தேன். லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காங்க. அதனால வீட்டில் வந்து அவங்கள பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், ஸ்கூலுக்கு போகணும். நான் வந்து ஆல்ரெடி ஒன் வீக் வந்து மெடிக்கல் லீவில் இருந்தேன். இப்போ வந்து மெடிக்கல் லீவெல்லாம் வந்து திரும்ப எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். அதனால் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிஸி ஷெடியூலாக இருக்குது. அதனால் என்னால் எதுவுமே ஷேர் பண்ண முடியல. அப்பா வீட்டில் தான் இருக்காங்களே. கொஞ்சம் வந்து இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு கோல்டு அதிகமாகிடுது. அதனால் வீட்டில் வந்து சூப் செஞ்சோம். அந்த சூப் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது தாங்க. ஞாயிற்றுக்கிழமை சூப்பரான ரெசிபி எல்லாம் செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக வந்து வீட்டில் நான்வெஜ் எடுக்கவே இல்லை. வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு முடியல அப்படின்னா கண்டிப்பாக யாருக்குமே வந்து அதை சாப்பிடணும் அப்படின்னு தோணவே தோணாது. இப்போ தான் அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டோம். அதனால் இன்றைக்கி தடபுடலாக நம்ம ஒரு விருந்து மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னென்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் ரைத்தா இது செஞ்சுட்டு ஃபிஷ் ஃப்ரை, அதோடு வந்து பார்த்திங்கன்னா எக் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் எக் வந்து பண்ண முடியல. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து சமையல் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மட்டன் கிரேவி வந்து அம்மா தான் வச்சு விட்டாங்களே. நான் வந்து சிக்கன் பிரியாணியும் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு ரைத்தா ரெடி பண்ணேன். இது மட்டும் நான் செஞ்சேன். இந்த கிரேவி வந்து அம்மா தான் பண்ணாங்களே, அம்மாவோட ஸ்டைலில் பண்ணாங்க. இதில் அம்மா வந்து வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க, பேஸ்ட் பண்ணி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மட்டன் நல்லா வணக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, காரம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சரில் அரை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை ஊற்றி நல்லா வந்து மூடிட்டு சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து வந்தது. கிரேவி ரொம்ப நல்லா இருந்தது.
நான் வந்து நல்லா ஃபிஷ் எல்லாம் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா வந்து டேஸ்டியாக கிடைக்கும். ஏன்னா அந்த மசாலாலாம் ஃபுல்லாக அதில் வந்து நல்லா ஊறின பிறகு தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணல, அதனால வந்து அவனில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அவனில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணதெல்லாம் சாப்பிடக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஐசியூவில் இருந்தாங்க. ரொம்ப வந்து கஷ்டமாயிருச்சுங்க. என்னன்னு பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து சளி தொல்லை. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே வந்து குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தொல்லை அதிகமாக வரும். அது மாதிரி தான் அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சளி அதிகமாகிட்டு திடீர்னு ஒரு மூணு மணி இருக்கும். அந்த டைமில் வந்து மூச்சு விட கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க அம்மா கிட்ட. அம்மா உடனே வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சியில் சேர்த்தாச்சு. எமர்ஜென்சியில் சேர்த்த பிறகு சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, சளி தொல்லை தான், ஒரு நாள் மட்டும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாங்க. சரி ஓகே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சரி பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு நினச்சோம். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஐசியூக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க. ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து சளியெல்லாம் அதிகமாக இருக்குது, அது எல்லாமே வந்து கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஐசியூக்கு வந்து ஷிஃப்ட் பண்ண பிறகு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் தான் வெயிட் பண்ணி பார்த்துருப்பாங்களே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து யூரின் போகல, அதனால வந்து பார்த்திங்கன்னா கிட்னியில் திடீர்னு ஏதோ வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்குங்க. ஏழு மணிக்கு மேலே பன்னெண்டு மணி வரைக்குமே எங்களை ரொம்பவே படாத பாடுபடுத்திட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு சின்ன விஷயம்னு போனதுக்கு அன்றைக்கி நைட்டு பூராவுமே ஐசியூவில் வச்சுட்டு உடனே வந்து இது இந்த இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிவியராக இருக்காங்க, ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயமுறுத்திட்டாங்க. ஏன்னா யூரின் வராமல் போயிடுச்சு அப்படின்னா உடனே கிட்னி ஃபெயிலியராக இருக்குமோ அப்படின்னு யோசித்தாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதெல்லாம் என்னால் யூகிக்கவே முடியலங்க. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன விஷயம்னு போனது அதை வந்து அவ்வளோ பெரிய விஷயமா வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு போல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓகே யூரின் வந்து இப்போ நார்மலாக வருது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்ன பிறகு தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து அதுக்கப்புறம் அங்கேயே வந்து இருந்துட்டு மறுநாள் காலையில் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கண்டினியூஸாக வந்து ஒரு பதினஞ்சு நாளாக வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. சரி ஓகே சரியாயிடுச்சு அப்படின்னு நினச்சோம். உடனே வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு கேல் பிளாடரில் வந்து ஸ்டோன் இருக்குது, அதனால உடனே அதை ஆப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே எங்களுக்கு கஷ்டமாயிருச்சு. ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ஆமாம் அறுபத்தஞ்சி வயசு ஆகுது அப்பாவுக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இப்போ தான் வந்து ஐசியூலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வெளியே வந்திருக்காங்க. உடனே எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்பா டயர்டாக இருக்குன்னு. உடனே வந்து அதுக்கு ஒரு செக்கப்பை பண்ணி இந்த மாதிரி வந்து உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக இருக்குது, அதனால தான் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா நெப்ளைசரெல்லாம் வச்சு சரி பண்ணி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கெல்லாம் கூட ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோமே. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோமேங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன தவறு வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து உண்டாக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்போவே சொல்லுவேன் அம்மாவுக்கு, தினமுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்பாவுக்கு ஏதாச்சும் இந்த நாட்டு வைத்தியமாக பாருங்கம்மா, ஏதாச்சும் வெத்தலை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு நல்லா வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து தேன் க கலக்கி கொடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லுவேன். ஸோ ரெடி ரெகுலராக பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நடுவில் என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் எதுக்கு உங்கள் கூட இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா இதுதான் விஷயம்னு சொல்லிட்டு அது வந்து அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. ஒரு மணி மைண்டடாகவே இருக்குதுங்க. எல்லா ஹாஸ்பிட்டல் போனாலும் கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு நாளில் மூணு லட்ச ரூபா வந்து செலவாச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்லு வந்து போட்டுட்டாங்க. கடைசியில் ஒன்றுமே பண்ணல, ஓகே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. நாம் நினைக்கிறோம் ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிருது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் எப்படி இருக்குதுன்னே தெரியல. எந்த வியாதியை வந்து புதுசாக சொல்லி திரும்ப எக்ஸ்ட்ராவாக ஒரு டேப்லெட்டை கொடுப்பாங்கன்னே சொல்ல முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதே ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் போக வேணாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்களாகட்டும் நம்மளோட பேரண்ட்ஸ் ஆகட்டும் பத்திரமா பார்த்துக்கணும். அவங்கள எப்போவுமே ஹீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேங்க. சாட்டர்டே சண்டே வந்து வீட்டில் இருந்து பார்த்துட்டு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு என்னோடய நாத்தனார் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் வந்து நகை வாங்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால நாத்தனார் கூட போயிட்டு நகையெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து திங்கக்கிழமை ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே சேஃபாக இருங்க.
அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நானே வந்து ஒரு உடம்பு சரியாகிற வரைக்கும் பார்த்து ஒரு ஒன் மந்த் வரைக்குமாச்சும் வச்சு நம்ம வந்து சரி பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வீடியோ வர்றது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக தான் இருக்குமே. ஆனாலும் நம்மளோட வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லோருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். அந்த ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுச்சு. ரொம்ப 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 thanks. உங்களோட உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனல் இவ்வளோ அளவுக்கு ரீச் ஆகிருக்கவே ஆயிருக்காது. உங்கள உங்களோட அது ஆதரவையும் அன்பையும் தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் போடணும்னு சொல்லுங்கள், அதே போல் நானும் வந்து வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.